பாருங்கள், கட்டைக்கு அளவு பார்க்குறோம். யூஎஸ்ஏ கட்டைக்கு மட்டமாக இருக்குதா பார்க்குறோம். பாருங்கள், தொப்பி படி வைக்க போகிறோம். தட்டுப்பா. இப்போ வளர்ந்தல படி வச்சாச்சு, சீடி தட்டு படி வச்சாச்சு யூஎஸ்ஏ கட்டைக்கு. இப்போ தொப்பி படி வைக்க போகிறோம். இந்த ஒரு வெண்டையம் நாடா போட்டு தைச்சாச்சு, நாடா தைச்சாச்சு. இப்போ தொப்பிக்கு கண்ணு குறிக்க போகிறோம். தொப்பி பாருங்கள், படி வைக்க போகிறோம் யூஎஸ்ஏ கட்டைக்கு. பாருங்க, பட்டை போட்டுன்னு இருக்கோம் தொப்பிக்கு. தொப்பி போட்டு அதை முடிக்கிட்டு காமிக்கிறோம். தொப்பி படி வச்சாச்சு பாருங்கள். இப்போ புல் வர வைக்க போகிறோம் யூஎஸ்ஏ கட்டைக்கு.
இப்போ அவருக்கு பேர் நீங்களே முடிச்சிருவீங்க.
தொப்பி முடிக்காச்சு பாருங்க யூஎஸ்ஏ கட்டைக்கு. பாருங்க, வளர்ந்தல படி வச்சாச்சு, தொப்பி படி வச்சு பாருங்க யூஎஸ்ஏ கட்டை. பாருங்க, இந்த யூஎஸ்ஏக்கு போகிற கட்டைக்கு velvet bag, set bag, blue colour. இப்போ இதுக்கு செட் பண்ண போகிறோம். கவுசன்லாம் செட் பண்ணிவிட்டு பேக்கெல்லாம் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, யூஎஸ்ஏக்கு போகிற கட்டை நடு பஞ்சு போட்டாச்சு, மேலே மூடி போட்டாச்சு. இப்போ கௌசன் செட்டு போட்டாச்சு. ஒரு கௌசன் செட்லாம் போட்டாச்சு. இப்போ பேக்கெல்லாம் போட்டு ஃபுல் ஃபிட்டிங்கில் காமிக்கிறேன் யூஎஸ்ஏ. அப்புறம் கௌசன் போட்டாச்சு, ஃபுல் செட்டப் பண்ணியாச்சு. இப்போ கௌசன் பேக்கு போட்டு காமிக்கிறேன். ப்ளூ கலர் கௌசன் செட் போட்டாச்சு பாருங்கள். ப்ளூ கலரு ஃபுல்லாக ஃபுல் செட்டப் பண்ணியாச்சு. இப்போ கௌசன் பேக்கு போட்டு காமிக்கிறேன், வெல்வெட் பேக்.